நடிகர் அஜித்குமாரோட 64வது படத்துல இவருக்கு இவ்வளவு சம்பளமா? STR 49 திரைப்படத்துல பிரபலமான இயக்குனர் கேமியோ ரோல் பண்றாரு. திரௌபதி 2 படத்தோட அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காரு இயக்குனர் மோகன்ஜி. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நடிகர் அஜித்குமார் அவரோட சம்பளத்தை ஏத்திருக்காராம். இப்போ AK 64வது படத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தை ஆத்விக் ரவிச்சந்திரன் தான் இயக்க இருக்காரு. இந்த நிலையில தான் 64வது படத்துல அஜித்குமார் 180 கோடி சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. இந்த படத்துக்கு 270 கோடி பட்ஜெட்டா. பட்ஜெட்டை வேல்ஸ் நிறுவனத்துக்கிட்ட ஆத்விக் ரவிச்சந்திரன் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த திரைப்படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல நடிகர் சிலம்பரசன் நடிக்க இருக்க திரைப்படம் தான் STR 49. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த படத்துல இயக்குனர் நெல்சன் கேமியோ ரோல்ல நடிக்க இருக்காராம். இதை பார்த்த ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில தான் 2011ல நெல்சன் இயக்கத்துல சிம்பு வேட்டை மன்னன்ன்ற திரைப்படத்துல நடிக்க இருந்தாரு. ஆனா அந்த படம் சில காரணமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 14 வருஷத்துக்கு பிறகு நெல்சன் STR படத்துல கேமியோ ரோல்ல நடிக்கிறாரு. 2016ல வெளியான பழைய வண்ணாரப்பேட்டை திரைப்படம் மூலியமா தமிழ் சினிமால இயக்குனரா அறிமுகமானவர் தான் மோகன்ஜி. அதை தொடர்ந்து 2020ல திரௌபதி படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படம் வெளியாகி சர்ச்சையான நிலையில ஆனா ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் செல்வராகவன் நடிப்புல பகசுரன் திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. இடையில மோகன்ஜி திரௌபதி படத்தோட பார்ட் 2 எடுக்க இருக்கிறதாவும் அதுக்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறதாவும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த படத்தை தொடர்பான சூப்பர் அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, திரௌபதி படத்தோட பார்ட் 2 ஷூட்டிங் தொடங்கி இருக்கிறதாவும் அடுத்த வருஷம் வெளியாகும்னு சொல்லப்படுது. இந்த படத்துல நம்மளோட முன்னோர்கள் வரலாற்றை பதிவு செஞ்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படத்தோட போட்டோஸ் வெளியிட்டு அப்டேட் கொடுத்திருக்காரு இயக்குனர் மோகன்ஜி.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.